சீக்கிரமா வேலையை பாருங்கடா. ஏய் நில்றா.
ஏய்யா
ஏனா
உங்களுக்கு இந்த பக்கம் வழி இல்ல, அந்த பக்கம்.
வேலை எல்லாரும் இந்த பக்கம் தான் செய்யறாங்க, நாங்க மட்டும் அந்த பக்கம் போய் என்ன வேலை செய்யறது?
வேலையா? இங்க என்னடா உனக்கு வேலை? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போப்பா.
ஐயா ஐயா இருங்க இருங்க. டேய், நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோமே அதை சொல்றாருடா. ஐயா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. கச்சேரி வாசிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, போனா புடிச்சு போட்டாங்க. என்ன பண்றது? மூஞ்சி பாருங்க. சங்கீதத்துக்கு இவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அடுப்போது கூட தெரியாது. ஆனா தவற வாசிக்கிறானே.
சும்மா இருங்க. நானாவது தபேலா வச்சேன், இவர் ஹார்மோனியம் வச்சாரு, நல்லா இல்ல, குடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏண்டா நாயே, நான் ஒன்ன சொன்னா பதிலுக்கு நீ என்ன சொல்லணுமா?
நீ மட்டும் சொல்லலாமா?
நான் உன்ன என்ன வேணா செய்வேன்டா. ஐயா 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 ஐயா, இந்த நாயால உங்க அருமை தெரியாம உங்களை சப்பு சப்புன்னு அப்பிட்டையா.
அதெல்லாம் தெரியும்டா உங்களை பத்தி, போங்கடா.
ஐயா ஏதோ பண்ணி கூட சேர்ந்த கண்ணு மாதிரி நாங்க ஜெயிலுக்கு போனோம், ஒரே நாள்ல திரும்பி வந்துட்டோம். இப்ப எங்களுக்கு வேலை வேணும்.
ஜெயிலுக்கு போனவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்கடா.
இருங்க, அப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, வேற முடியாது.
அப்ப எங்களுக்கு வேலை தரதா இல்ல? எட்ற கைய எட்ற நாய, இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை தலை வேற.
ஏயா இப்படி கடனுக்கு தின்னே உடம்பு வளர்க்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
ஆமாண்டா, இந்த ஊர்லயே இவர்தான் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு. இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துட்டோம்.
சாப்பிட்டது போண்டாட்டி, அது ஊசி போனது.
என்ன சொன்ன? ஊசி போன போண்டாவா? அந்த ஊசி போன போண்டாவை தின்னே இந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குது.
நான் மட்டும் சாப்பிட்டேன், ஏன் நீங்க சாப்பிடல?
என்னது? என்ன சொன்ன?
ஐயோ, இங்க போலீஸ்.
ஒளியாம் பாரு, அந்த பெருச்சாய் மண்டையில சுடுதண்ணி புடிச்சு ஊத்தியா.
அப்ப நான் வரட்டுமா தம்பி?
வாங்க.
ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி.
ஏங்க?
உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா, அதுக்கு பனிஷ்மெண்ட கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்க ஐயா.
அச்சோ,
அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா.
எதுக்குங்க?
என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடு தான் போங்களேன். இங்க பாருங்க,
உன் தலைய பார்க்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடா தான் இருக்கும்னு.
சும்மா விளையாடாதீங்க தம்பி.
இவ்வளவு பெரிய மைதானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும்? தம்பி ஒரு பந்தடி வீசி பாத்துறேன்.
சரி வர்றேன் தம்பி.
தம்பி ஒரே ஒரு நிமிஷம்
சார்.
கேட்டு சார் கூப்பிட்டீங்களா?
பாத்தியாப்பா?
ஒண்ணுமில்ல, என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க. அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்கய்யா.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வரேன் தம்பி.
ஆமா நீங்க போங்க, இவர் பெரிய ஜில்லா கலெக்டர், இவர் பாத்துக்குவாரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசிக்கிறதா? ஏன் தம்பி இல்ல அவர் என்ன ஊமையா? என்ன எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திர?
ஏன் எங்களுக்கு வாய் இல்லையா?
இந்த மாதிரி வாயிலே ஊத்திடுவேன்.
தங்கராசனே, தங்கராசனே, தங்கராசனே இல்லைங்களா?
அவர் வெளியே போயிருக்காரு.
அப்படியா?
கொஞ்சம் நில்லுங்க, என் பேருக்கு ஒரு லெட்டர் வரும், அதை வாங்கி வைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. தரீங்களா?
உங்களோட கொடுக்க சொல்லி சொல்லிட்டு போனாரா?
ஆமா சொன்னாரு.
அப்படியா? இந்தாங்க.
தம்பி லெட்டர் வந்திருக்கா?
ஆமாண்ணே வந்துச்சு, வீட்டில் கொடுத்துருக்கண்ணே.
யார்கிட்ட கொடுத்த?
உங்க தங்கச்சி என்ன நீங்க சொன்ன சொல்லி வாங்கிருச்சு.
அதுக்கு எப்ப கொடுத்த? எனக்கு வந்து என்ன தானே கொடுக்கணும். நீ என்ன புரியாத ஆளா நீ? கற்பகம், என் லெட்டர் வந்துச்சாமே, எங்க அது?
தோ இருக்கே.
நீ யாரை வாங்கினா? கொண்டா.
ஆ கொடுத்துருவேனா? அப்படி யார் எழுதியிருக்காங்க எனக்கு தெரியாம? நான் பாக்குறேன்.
நீ படிக்க கூடாது.
அப்ப நீயே சொல்லு.
இது பெரியவங்க பிரச்சனை, நீ போய் உள்ள உட்காந்து ஒழுங்கா படிப்போ.
அன்பே, என் மேல் கோபமா? நான் தங்களை ஏமாற்றுவதாக நினைக்க வேண்டாம். நான் செவ்வாய் என்று கோயிலுக்கு வந்திருந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக நிறைய பேர் சிகப்பு உடை அணிந்து வந்திருந்ததால் தங்களால் என்னை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. ஏன் நீயாவது வந்து பேசியிருக்கலாமே என்று தாங்கள் கோபப்படுவது எனக்கு தெரிகிறது. தங்கள் தங்கை உடன் இருக்கும் பொழுது நான் எப்படி என்னை வந்து அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியும்? எனவே நாளை மாலை நமது ஊர் ஆற்றங்கரை மதகருகே தங்களை நிச்சயம் சந்திக்கிறேன். இப்படிக்கு அன்புடன் காமாட்சி.
ஏடா இப்ப எங்கடா என்ன கூட்டிட்டு போற?
இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வரப்போகுது. எல்லாம் நம்ம தொழில் விஷயமா தான் கூட்டி போறேன்.
சரி, பொட்டியும் கையுமா என்ன எங்க இப்ப கூட்டி போற?
நம்ம கறிக்கடை பாய் தான்.
ஏன் அந்த பாய் சங்கீதத்துக்கு நம்ம வீட்டுக்கு வர மாட்டாரா?
அவருக்கு வர நேரம் இல்லையா? நம்ம போய் அங்க வாய்ச்சி கொடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும், நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும்.
நான் வரமாட்டேன்டா, நான் ஒரு சங்கீத வித்துவான், கறி கடைக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
என்ன அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கியிருக்கோம், சொல்லி கொடுக்கல அவர் அருவாளோட இங்க வந்துருவாரு.
எவ்வளவு வாங்கியிருக்க?
500 ரூபா.
என்ன ரேஞ்சில பாடின வாய் இது? இந்த வாயை 500 ரூபாய் கறி கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சேடா.
புரியுதுல? வாங்க.
அடே குருதேவரா, வாங்க வாங்க வாங்க.
வாடா, நீ வந்து உட்கார்ந்து வாசி.
பாய், பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம்.
எங்க பாடுங்க. சரி கரி சரி கரி
சரி கறி சரி கறி.
பாய், நான் சொன்னது அந்த கறி இல்ல, அடி வயிற்றிலிருந்து வருமே அந்த கறி.
அந்த கறி இந்த கறி ஒண்ணுதான்.
எங்க சொல்லுங்க. சரி கரி சரி கரி.
சரி கறி சரி கறி சரி.
பாய், அரை கிலோ கறி கொடுங்க, கூடவே ஈரல் சேர்த்து போடுங்க.
தரேன், கொஞ்சம் இருங்க, வியாபாரத்தை முடிச்சிட்டு வரேன்.
பாய், இத பாருங்க. ஏண்டா இந்த ஆளு இன்னைக்கு பூரா இந்த ஒரே ஆட்டை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? நல்லா இருக்குடா. இப்பதான் ஒருத்தி வந்து அரை கிலோ கறி கொடுங்க பாயின்னு கேட்டிருக்கா. அடுத்த வந்து கால் கறி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் கிட்னி கேட்பான், அதுக்கு அடுத்த மூளை இருக்கான்னு கேட்பான். இவங்களுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுத்தா ஏன் மூளை போயிடும். நல்லா இருக்குடா இன்னைக்கு சங்கீதத்தோட நிலைமை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அண்ணே, கடன் வாங்கி தின்னு இருக்கோம்ல.
ஆஹா குருவே, இப்ப ஆரம்பிங்க. முதல்ல நின்னு கோரி வரமே ஆரம்பிச்சிருங்க.
நின்னு கோரி நின்னு கோரி வர்ணம்.
நின்னு கோரே வரணும், நின்னு கோரே வரணும்.
சங்கீதம் உனக்கு என்னன்னு தெரியுமாடா? உனக்கெல்லாம் சுட்டு போட சங்கீதம் வராதுடா. கறி கடையில் வந்து சங்கீதம் கத்து கொடுக்க வந்தா என்ன கொல்லணும்? கறியை கொத்துறா, சங்கீதத்தை எல்லாம் கொத்தாதுடா. தவறு எடுத்து வாடா.
இருந்து தினங்கோ ஏன் மரகதமே மணிக்குயிலே.
தனித்தனியாயிருந்து வந்தேன், இப்போ சாமி ஒன்ன தேடி வந்தேன். இனிமேல எப்பவுமே இணைஞ்சிருக்க ஆசையா. என்னங்க? ஆமா, யாருக்கோ காத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, திடீர்னு ஏன் போறீங்க?
நான் யாருக்காக காத்திருந்தனோ அவங்க இங்க வரல, அதான் நான் கிளம்பிட்டேன்.
கண்டாங்கி துணி உடுத்தி கனகாம்பர பூவு வச்சு கண்ணிலையோ நெஞ்சிலையோ உங்களைத்தான் பூட்டி வச்சு கணக்காக ரசிச்சிடத்தான் கரையோர வருவேன்னு கடிதத்துல எழுதிவிட்ட காமாட்சி நான் தானு இன்னமுமா புரியல?
நான் நினைச்சேன் நான் போற இடத்துக்கெல்லாம் நீ பின்னாலே சுத்தி சுத்தி வரும்போது அது நீயா தான் இருப்பேன்னு.
நான் சந்திக்க சொல்லி எழுதின இடத்துக்கெல்லாம் வந்தீங்களே, ஆசை இல்லாமையா வந்தீங்க?
இப்பவும் ஆசையோட தான் வந்தேன். ஆனா ஒண்ணு நினைச்சில்ல, என் காமாட்சியை நினைச்சுதான். காமாட்சியை நான் உண்மையா காதலிச்சேன். அவ என்னோட பாட்டை ரசிச்சவ, என் கருத்துக்களை ஏத்துக்கிட்டவ, என்ன உயிருக்கு உயிரா காதலிச்சவ, எனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு துடிச்சவ. அவளை பார்க்கணும் தான் நான் ஆசையா வந்தேன். அவளுக்கு பதிலா நீ வந்து நிக்கிற. நான் காதலிச்சது என் காமாட்சியைத்தான்.
என்னங்க நீங்க பிரிச்சு பேசிக்கிட்டு? காமாட்சிங்கிறது நான் எழுதின லெட்டர்ல போட்ட பொய் கையெழுத்து தானே.
அதனாலதான் எல்லாமே பொய்யா போயிருச்சு. ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்ற மாதிரி என் கடித காதலி என் வாழ்க்கைக்கு ஒத்து வராமலே போயிட்டா.
என்ன சொல்றீங்க?
என்ன மறந்துருன்னு சொல்றேன்.
இது நடக்காத காரியம்மா. தேவையில்லாத கலைய ஆரம்பத்திலே கிள்ளி எறிஞ்சிடணும். அதை வளர விட்டா அவ்வளவு நல்லதில்லை.
இது கலையெல்லாம் இல்லைங்க, வேர் விட்டு விழுது விட்டு ஆலமரம். என்ன பணக்காரன் தானே வெறுக்கிறீங்க? எல்லாத்தையும் உதறிட்டு வர நான் தயாரா இருக்கேன்.
இந்த பாரு, நீ புரியாம பேசுற. கட்டுனவள அவ பிறந்த வீட்டுல இருந்த அந்தஸ்தை விட ஒரு படி மேல வச்சு பாக்குறதான் உண்மையான ஆம்பளை கிழக்கு. நீ கோடீஸ்வரர் வீட்டு ஒரே பொண்ணு, உன்னை இதுக்கு மேல அந்தஸ்து வச்சு பார்க்க என்னால முடியாதுமா.
இத பாருங்க, நீங்க என்ன ஏத்துக்கலன்னு கோழத்தனமா உசுர விடுறவர் நான் இல்ல. போராடுவேன், உங்களை புருஷன் அடையிற வரைக்கும் போராடுவேன்.
உங்க அப்பா மாதிரி இருக்கிற எல்லா முதலாளிகளையும் எதிர்த்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்ன அடைய போராடுவேங்கிற. எனக்கு இதெல்லாம் தேவையா?
என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு நான் உங்களை முத முதலா பார்த்தேனோ அன்னைக்கு நான் உங்களை என் புருஷனா நினைச்சிட்டேன். நான் நீங்க தொட்டு தாலி கட்டாத மனைவி. நான் நினைச்ச மாதிரி உங்களை என் புருஷனா அடையாம விட மாட்டேன். இது சத்தியம்.
மதுரை மல்லி, தஞ்சாவூர் கொழுந்து வெத்தலை, கேரளத்து தேங்காய், காஷ்மீர் ஆப்பிள், சிறுமலை வாழைப்பழம் அசத்திட்டோம்ல. ஏமாமா மாசம் ஓடிட்டு இருக்குதுல்ல, காலாகாலத்துல என் தம்பிக்கு உன் மகளை கட்டி வச்சிட்டீங்கன்னா ஏதோ என் கையில இருக்கிறது நீங்க கொடுக்கறது சேர்த்து மதுரையில ஒரு புளோர் பில் வாங்கி கொடுத்துருவோம்ல. என்ன மாமா, வர தையிலே முகூர்த்தத்தை வச்சுக்க வேண்டியதானே?
அதுக்கு இல்ல மாப்பிள, அவ பச்சை குழந்தை, அவளுக்கு கல்யாண வயசு வந்துச்சுங்கிறதையே என்னால நம்ப முடியல. என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, வாக்கு கொடுத்தா மாற மாட்டேன். என்னைக்கு இருந்தாலும் என் மக உன் தம்பிக்கு தான்.
அப்ப தட்டை மாத்திக்குவோம்.